வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மூன்றாவது ராசி, பயணங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மாற்றங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. ஜென்ம ராசிக்கு வந்து பாவகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா இல்லை சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது எப்பவுமே வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து குரு பகவான் வர்றது வந்து சிறப்பு. ஏன்னா குரு பகவான் அப்படின்னாலே வந்து பிறருக்கு ஆலோசனை கொடுக்கறது, சாந்தம், ஒழுக்கம், பண்பாடு, நேர்மை, இதெல்லாமே குருவுடைய தன்மைகள். அப்படிங்கும்போது ஒரு விஷயத்தை வந்து நேர்மையாக அணுகிறது, பிறருக்கு வந்து ஆலோசனை கொடுக்கறது, ஒரு பிற உயிர்களை நேசிக்கிறது, அன்பு, பாசம், கருணை இதெல்லாமே வந்து ஏற்படுறது, இதெல்லாமே வந்து குருவுடைய தன்மை. அப்படிங்கும்போது அவர் ஜென்ம ராசி, ஏன்னா ஜென்ம ராசி தான் உங்களுடைய மூளை, அதுக்குள்ளே குரு வரும்போது அந்த தன்மைகள் எல்லாத்தையுமே வந்து ஏற்படுத்துவார். இது வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து அந்த குரு வந்து எந்த வீட்டுடைய அதிபதினு பார்க்கும்போது ஏழாம் அதிபதி, பத்தாம் அதிபதி. அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது அந்த ஏழாம் பாவ விஷயங்களும் வந்து ஆக்டிவேட் ஆகும், பத்தாம் பாவ விஷயங்களும் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்படி பார்க்கும்போது ஏழாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்கு வந்திருக்கிறதுனால, அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து ஏழாம் இடத்துல இருக்குது. அப்போது மிதுன ராசிக்காரங்க திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல முறையில் வந்து அந்த வரன் வந்து ஆட்டோமேட்டிக்காக தேடி வந்து வரும். பெண்ணாக மிதுன ராசிக்காரங்க பெண்ணாக இருந்தீங்கன்னா ஆண் வரன் வந்து உங்களுக்கு தேடி வந்து வரும். அந்த அதிபதி வந்து அந்த ராசிக்குள்ளே வரும்போது அந்த தன்மைகள் வந்து எல்லாமே வந்து வரும். அப்போ கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படும், ஒரு அந்யூன்யம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து உங்களோட வந்து நல்ல ஒரு அட்டாச்சாக இருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து உங்கள் மேலே வந்து ஒரு அட்டாச்சாக இருப்பாங்க. ஏன்னா அந்த அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது அந்த தன்மைகளை வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து அவரே பத்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கௌரவம், புகழ், அந்தஸ்து இது எல்லாமே வந்து பத்தாம் அதிபதி தான். அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது அந்த கௌரவம், புகழ், அந்தஸ்து இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தேடி வந்து வரும். மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் நல்ல லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா நல்லபடியான யோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நடக்கும். ஏன்னா பத்தாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். மிதுன ராசிக்காரங்க ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கு சப்போர்ட்டாக வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து உச்சபலம் வந்து பெற்றிருக்கிறார். சரி, உச்சபலம் பெற்று அவர் எப்போ வந்து பயிற்சி ஆகிறார் அப்படின்னா அக்டோபர் மூணாம் தேதி வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார்.
அப்படிங்கும்போது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல போகிறதும் வந்து சிறப்பு தான். அது வந்து சுக்கிரனுடைய வீடு, அதாவது புதனுக்கு நண்பர்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டுக்கு புதன் வந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஐந்தாம் இட விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து ஏற்படுத்துறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. செவ்வாய்க்கு புதனுக்கும் ஆகாது அப்படின்னாலுமே வந்து ஒரு வகையில் வந்து அவர் லாபாதிபதி, லாபாதிபதி கூட உங்கள் ராசி அதிபதி வந்து இணையிறது வந்து சிறப்பு தான். ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி வந்து கன்னி ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். ஐந்தாம் அதிபதி வந்து நான்காம் வீட்டுக்கு வர்றார். நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து ஐந்தாம் வீட்டுக்கு போகிறார். அப்படிங்கும்போது புதனும் சுக்கிரனும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா நான்கு ஐந்தாம் இடங்கள் வந்து பரிவர்த்தனை ஆகிறது சிறப்பு தான். அப்போ ஐந்தாம் இட விஷயங்களும் பலமாகும், நான்காம் இட விஷயங்களும் வந்து பலமாகும். வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். மிதுன ராசிக்காரங்க படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல கல்வியில் வந்து ஒரு நல்ல பேரும் புகழும் வந்து வாங்குறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மிதுன ராசிக்காரங்க வந்து வாகனங்கள் வாங்குறவங்க வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கட்டாயம் வந்து வாங்குவாங்க. ஒரு சில பேர் வந்து சொந்த வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இல்லாட்டி ஒரு சில பேர் வந்து வாடகைக்கு வந்து வீடு, நல்ல வீடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வாடகைக்கு வந்து ஒரு நல்ல வீடு வந்து கிடைக்கும். போக்கியத்துக்கு பார்ப்பாங்க, இல்லை வாடகைக்கு வந்து நல்ல வீடு வந்து எதிர்பார்க்குறவங்களுக்கு அந்த வீடு வந்து அமையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து கட்டாயம் வந்து ஏற்படும். வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து ஐந்தாம் வீட்டை வந்து பார்ப்பார். தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை வந்து பார்ப்பார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடிய கும்பராசி வந்து பார்வை செய்வார். ஐந்தாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்யறது வந்து ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம். அப்போ வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏதாவது திருமணமாகி குழந்தை பிறப்பில் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே விலகி புத்திர பாக்கியம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏழாம் வீட்டையும் குரு பகவான் பார்வை செய்யறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறதும் வந்து சிறப்பு தான். தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்து ஏதாவது தடைகளை கொடுத்தாலுமே குருவுடைய பார்வை இருக்கிறதுனால அந்த ராகு கொடுக்குற கெடுபலன்கள் வந்து கண்ட்ரோல் ஆகிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி தைரியஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். சூரியன் வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி வந்து அவர் கன்னி ராசி விட்டு துலா ராசிக்கு வந்து பயிற்சியாகி குருவுடைய பார்வையில் வந்து வருவார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. மூன்றாம் அதிபதிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகும்போது முயற்சிகள் வந்து உங்களுக்கு நீங்கள் அதிகமாக எடுப்பீங்க. மனோதைரியம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அண்டை வீட்டாருடைய சப்போர்ட் வந்து மெயினாக வந்து கிடைக்கும். ஒருத்தங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கணும் அப்படின்னா அந்த மூன்றாம் அதிபதி வந்து பலமாக இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மூன்றாம் அதிபதி பாதிக்கப்படும் போது யாருமே எந்த ஒரு உதவிக்குமே வரவே மாட்டாங்க. உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து அது குரு பார்வையை வாங்கி தன்னோட ஏழாம் பார்வையாக வந்து லாபஸ்தானத்தை வந்து பார்க்குறார். அப்படிங்கும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் வந்து சிறப்பாகவே கிடைக்கும். ஏன்னா லாபாதிபதி வந்து லாபஸ்தானத்தை பார்க்குறதுனால உங்களுக்கு வர வேண்டிய என்னென்ன விஷயங்கள் வந்து வரணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்து வரும். ஒரு நல்ல லாபம், ஒரு முழு திருப்தி வந்து கிடை இருக்கும். ஏன்னா முழு திருப்தி அடையணும்னா அந்த பதினொன்றாம் அதிபதி பலமாக இருக்கும்போது தான் அந்த முழு திருப்தி வந்து ஏற்படும். உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு தான். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். சனி வந்து பலமாக இருக்கிறது சிறப்பு தான். மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ஜென்ம ராசியில் வந்து பயணிப்பார். ஜென்ம ராசியில் பயணிக்கக்கூடிய கோச்சார சந்திரன் வந்து குருவுடைய இணைவில் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது அந்த ரெண்டு நாட்கள் வந்து உங்களுக்கு நல்லா அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து நடக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயத்துக்கு வந்து அந்த ரெண்டு நாட்களை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு சக்ஸஸ் வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் எப்போ அதிர்ஷ்டமான நாட்கள் வந்து வருது அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது குருவுடைய பார்வையை வந்து வாங்குவார். அப்படிங்கும்போது அந்த ரெண்டு நாட்களும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு வந்து ஒரு முக்கிய முடிவுகள் வந்து அந்த நேரத்தில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் வந்து பயணிப்பார். மகர ராசியில் பயணிக்கும்போது அன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். ரெண்டாம் தேதி மூணாம் தேதி அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருக்கிறது வந்து சிறப்பு.
அடுத்தவங்க பிரச்சனைகளை வந்து தலையீடு பண்ணாமல் இருக்கிறது வந்து உங்களுக்கு நல்லது. மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது மேற்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது பச்சை கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஐந்தாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். மகாவிஷ்ணு வந்து வழிபாடு செய்யுங்க. பெருமாள் வழிபாடு செய்கிறதும் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சி அம்மனும் வந்து புதனுடைய அம்சமாகவே இருக்கிறதுனால மதுரை மீனாட்சி அம்மனையும் வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா புத பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கடகராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ஜாதகம் வந்து எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதிர்ஷ்ட பேர், அந்த குழந்தை பிறந்த நேரத்துக்கு லக்ன ரீதியாக வந்து எந்த கிரகங்கள் வந்து பலமாக இருக்குதோ அந்த கிரகத்துடைய கூட்டு எண் வர்ற மாதிரி வந்து ஒரு அதிர்ஷ்ட பேர் வந்து வைக்கலாம். அதுக்கு வந்து கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்வி, அந்த குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் வந்து என்ன படிக்கும், படிப்பு வந்து நல்லா வருமா இல்லை வராதா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ஆறாம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்ததுன்னா அடிமை வேலை வந்து பார்ப்பார். பத்தாம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்து தசாபுத்திகள் நல்லா இருந்ததுன்னா சொந்த தொழிலும் வந்து அந்த ஜாதகர் வந்து பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காதல் திருமணம் ஏற்படுமா இல்லை காதல் பண்ணி ஏதாவது ஏமாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள், மனைவி வந்து எப்படி வரும், மனைவி வந்ததுக்கப்புறம் இவருக்கு யோகமா யோகம் இல்லையா, எந்த திசையிலேருந்து வரும், எப்படி வரும், கூட பிறந்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் ஜாதகம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து உடம்புல வந்து நோய் தொந்தரவுகள், ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து மெடிசன் எடுத்துகிட்டே இருப்பாங்க. தேவையில்லாமல் ஏதாவது உடம்புல வந்து சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். இதையும் வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். ஆறாம் பாவம் வந்து ஒன்றாம் பாவ தொடர்பு பெற்று தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வரும். அது எப்போ முடியும், என்ன இறை வழிபாடு பண்ணால் அந்த நோய் வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வழக்கு வருமா, வழக்கில் வந்து உங்களுக்கு வெற்றி ஏற்படுமா தோல்வி ஏற்படுமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கடன், கடன் பிரச்சனை வந்து நிறையா பேர் வந்து கடனில் வந்து இருக்கிறாங்க. இந்த ஆறாம் பாவம் வந்து அதிகமாக பலம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற கிரகமோ இல்லை பதினொன்றாம் அதிபதியோ வந்து தசாபுத்திகள் நடக்கும்போது தான் வந்து அந்த கடன் வந்து படிப்படியாக அடையறக்குண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். இது எல்லாமே வந்து நம்ம ஜாதகம் பார்த்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கீழே தெரிகிற அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஜாதகத்துக்கு வந்து ஐநூறுரூவா வந்து நான் ஃபீஸ் வந்து வாங்குகிறேன். தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுடைய ரகசியங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாக்கப்படும். நன்றி, வணக்கம்.